தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே தேனீக்கள் கடித்ததில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் காயமடைந்தனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள மாங்கரை கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் சுமார் எழுநூற்று இருபத்தி ஏழு மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் வழக்கம் போல் காலாண்டு விடுமுறை முடிந்து பள்ளி திறக்கப்பட்ட நிலையில் மதிய உணவு இடைவெளியில் உணவருந்த சென்றபோது பள்ளி வளாகத்திற்கு வெளியே மரத்தில் இருந்த தேனீக்கள் திடீரென கலைந்து உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாணவர்களை கடித்ததில் ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் காயமடைந்தனர். காயமடைந்த மாணவர்களை ஆசிரியர்கள் உடனடியாக மீட்டு பென்னாகரம் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தகவல் அறிந்த பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி நேரில் சென்று மாணவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஏற்பட்ட காயங்கள் குறித்து மருத்துவரிடம் கேட்டறிந்தார். பின்னர் மாணவர்களுக்கு ஆறுதல் கூறினார். சிகிச்சை முடித்த மாணவர்கள் ஒவ்வொருவராக பெற்றோருடன் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.